ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. அல்லல் போம் அல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நெல்ல மாமருண கோபுரத்தில் வீற்றிருக்கும் மகா செல்வ கணபதியே கைத்தொழுதேகால் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா. அவன் தான் நமக்கு எல்லாருமே தர்ம சாஸ்தா நல்லதே செய்வான். மாலை போடுறது புனிதமானது. என்னுடைய அனுபவத்தில் என் பேர் ஆர் தியாகராஜன். நான் குருசாமியாக இருக்கிறேன். எனக்கு குரு வந்து முத்துகிருஷ்ணாபுரம் கஜேந்திர ரெட்டியார் சாமி தான் எனக்கு குருசாமி. அவர் தான் எனக்கு முத முத மாலை போட்டார். அதிலிருந்து மூணு வருஷம் முடிஞ்ச நாலாவது வருஷத்துலேருந்து நான் எல்லாருக்கும் மாலை போட ஆரம்பித்தேன். அந்த நாலாவது வருஷத்துலேருந்து மாலை போட்டு இப்போ எனக்கு நாற்பத்தி மூணாவது ஆண்டு இப்போ நான் கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாருக்கும் மாலை போடுறேன். மாலை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்குது. இதே ஐயப்பன் மாலை என்பது புனிதமானது. யார் மாலை போட்டாலும் அந்த மாலைக்கு ஐயப்பனுடைய சன்னிதானத்தில் எங்கே இருந்தாலும் எந்த சன்னிதானத்தில் இருந்தாலும் அவனை நினச்சி நம்ம மாலை போட்டால் அவன் நமக்கு அருளும் முழுமையான நமக்கு எண்ணத்தை நல்ல உடலும் உள்ளமும் நமக்கு நல்லா வைப்பான். அதனால் ஐயப்பனுடைய நம்பி மாலை போடுறவங்க அத்தனை குடும்பமும் நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரையில் என்னுடைய அனுபவத்தில் நான் இருபத்தி ஆறாவது ஆண்டு செல்லம் போகும்போது இடையில வந்து அழுதையிலிருந்து குளிச்சுட்டு போகும்போது எல்லாரும் சாமி போனோம். முப்பத்தேழு சாமி அப்போ நாங்கள் போனோம். போகும்போது என் கூட வந்த சாமியெல்லாம் போனோம். அப்போ கரிமாலைக்கு மூணு குருசாமி வந்தாங்க. மூணு குச்சி அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. வர்ற வழியில் அந்தால முடியல, ரொம்ப துவண்டு துவண்டு விழுது, என்னால் முடியல, நான் இப்படியே திரும்பிடுறேன். நாங்கள் நாங்கள் என்ன பண்ணோம் அந்த நேரத்தில், ஏன் சாமி திரும்புறீங்கன்னு சொல்லிட்டு பகவானை நினச்சி அவருக்கு சூடம் ஏற்றி எலுமிச்சை சாறு தான் அங்கே நாரிக்காய் வெள்ளன்னு சொல்லுவாங்க. அந்த சாறை கொடுத்து அதுக்கு உபசாரம் செய்து திருநீரை இட்டு பகவானை கூப்பிட்டு எல்லாரும் முப்பத்தேழு சாமியும் அவங்க கூட வந்த சாமியும் சேர்ந்து சரண கோஷம் போட்டு எங்களுக்கு மிஞ்சி அவங்க கல்லிடம் கொண்டு சென்று கரிமலை ஏறுறாங்க. அந்த கல்லிடம் குன்றில் நம்பியார் சாமி உக்காந்து இருந்தார். ஆனால் எங்களுக்கு நம்பியார் சாமின்னு தெரியாது. நாங்கள் எல்லாமே அவர் ஒரு பக்கமாக கிழக்கு பக்கமாக இருந்தார், நாங்கள் மேற்கு பக்கமாக பின் பக்கமாக போனோம். அப்போ என்ன சொன்னாங்க, நம்பியார் சாமியை நம்பியார் சாமி நாங்கள். நான் போய் பார்த்துட்டு அவர்கிட்ட நெடுங்காலாக விழுந்தேன். சுவாமி ஏன் சாமி இப்படிலாம் உழறன்னாரு. சுவாமி உங்களை பார்த்த உடனே எனக்கு நம்பியார் நம்பியார்னு சொல்கிறாங்க, சினிமா படத்தில் வில்லனாக ஆகிட்டு வரீங்க, இப்போ என்ன சாமி இவ்வளோ புன்சிரிப்பாக சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு சொன்னார், அந்த தர்ம சாஸ்தா தாம்பா எல்லாமே செய்யறான், அவன் நாடகம்தான் அப்படின்னு அவரே சொன்னார். உங்கள் மண்டபம்னு சொல்கிறாங்களா சாமியே, நம்பியார் மண்டபம் நம்பியார் மண்டபம் நம்பியார் மண்டபம்னு சொல்லுவாங்க, சாஸ்தா கட்டம் தாம்பா அது சாஸ்தா மண்டபம்னு. தான் சொந்த செலவு செஞ்சாலும் அவர் பெருமையாக தன்னுடைய மண்டபம்னு சொல்லப்பாரு. எவ்வளோ ஒரு பெருந்தன்மையாக சாஸ்தா சாஸ்தான்றார். அவரை வணங்கிட்டு கல்லிடம் குன்று சென்று கரிமலை ஏறி சிறியான வட்டம் பெரியான வட்டம் அடங்கி பம்பையில் போனோம். பம்பையில் குளிச்சுட்டு எல்லாம் நீராடிட்டு நீலிமலை ஏறி நீலிமலையிலேருந்து சபரிபீடம் சென்று சரங்குத்தி போய் நாங்கள் பதினெட்டாம் படியை போய் அடைஞ்சோம். எங்களுக்கு முன்பு எங்களுக்கு இந்த இடையில வந்த சாமி கொச்சி மூணும் கரிமாணிக்கத்து சாமியெல்லாம் அங்கே போய் சென்று இருந்து எங்களுக்கு அக்கினி குண்டத்தில் கையில் ஏந்திக்கிட்டு கற்பூர ஆழி எடுத்துக்கிட்டு சுற்றி வந்தாங்க. நாங்கள் நெய்யை செலுத்திட்டு பகவானை போய் பார்த்துட்டு எங்களை அழைச்சிக்கிட்டு போய் எல்லாருக்கும் அன்னதானம் செய்தாங்க. அவங்க வடை அப்பளத்தோட அன்னதானம் போட்டு எங்களுக்கு உபசாரம் செய்து நல்லதே நடந்தது, நல்லதே செய்தாங்க. அதனால் பகவானை நம்புறவங்களுக்கு நம்பினார் கெடுவதில்லைன்னு உண்மைதான் அது. பகவான் எங்களுக்கு நல்ல வழி செஞ்சான். என்ன ஒன்று, அந்த அந்த ஐட்டத்தில் நாங்கள் அச்சங்கோயிலுக்கு போக முடியல. ஏன் போக முடியல? சூழ்நிலை சரியில்லை. ரெண்டு சாமிக்கு அடுத்த ஆண்டு போகிறோம் சாமி நாங்கள் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் புறப்பட்டு வந்துட்டோம். அதுக்கு பிறகு சில சாமிகள்லாம் நிறையா குருசாமிகள்லாம் பார்ப்பாங்க. தென்னமுல்லை கொண்டு வருவாங்க. ரெண்டு தென்னமுல்லை கொண்டு வந்தால் முப்பத்தாறு வருஷம். அதெல்லாம் அவங்கள பார்த்து வணங்கிட்டு வரும்போது இந்த திருக்கோயிலூர்லேருந்து ஒரு சாமி ஒன்று வந்தார், தென்னமுல்லை கொண்டுக்கிட்டு. அவர் காலில் வந்து வணங்கும் போது அவர் சில குறையெல்லாம் சொன்னார். சரின்னு கேட்டோம். அதே சாமி மூணாவது ஆண்டு நாங்கள் வந்து அவரை சந்திக்கும் போது நடந்ததெல்லாம் சொன்னார். என்ன சாமி உங்கள் விபரத்தை சொல்லுங்கன்னோம். ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேங்க. பதினேழு ஆண்டு நான் போய் வந்துட்டேன். பதினெட்டாவது வருஷம் போக முடியல. நான் போய் உக்காந்துட்டேன், மாலை எப்படி போகிறதுன்னு. அப்புறம் எங்கள் வீட்டில் எங்களுடைய மாளிகை போகிறோம் என்ன செய்தாங்கன்னா, கழுத்தில் இருந்த மாங்கலியத்தை கழட்டிட்டு மஞ்சளை கழட்டிட்டு இதை கொடுத்து நீங்கள் தென்னம்புள்ள வாங்கி கொண்டு போய் அந்த தர்ம சாத்தாக்கு சாத்துட்டு நாங்கள் சரின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு போய் சாத்தினார். அதே மாதிரி செஞ்சதுனால வர்ற வழியில் லாட்டரி சீட்டு ஒருத்தர் விற்று விற்கிறவர், சாமி உங்களுக்காக இருக்குது இந்த சீட்டை வாங்கி போன்னு சொல்லிட்டு இருபது ரூபாய்க்கு அவர் சீட்டு வாங்கியிருந்தார். அந்த சீட்டில் தான் அவருக்கு அறுபத்தேழு லட்சம் உழுந்தது. அவருடைய வாழ்நாளை சொல்லி பதிமூணு ஏக்கர் நிலம் வாங்கினாராம் திருக்கோயிலூருக்கு. அடுத்தது அந்த கிராமம் எனக்கு ஞாபகம் இல்லை. அவரை சந்தித்து அவருடைய வரலாறு போகிறோன்னு சொன்னார். இப்போ வந்து குருசாமின்னு சொல்லிட்டு அகில பாரத சேவா சங்க ஸ்தலத்தில் நெல்லிக்குப்பத்தில் ஆரம்பித்தாங்க அகில பாரத சேவாதளம் சங்கம்னு சொல்லிட்டு. அதில் வந்து மாளிகைமேடு சாமி ஒரு பதினோரு குருசாமி வந்திருந்தாங்க. எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அப்போ போயிருந்தோம்.
அந்த பந்தளத்துடைய ராஜன் வாரிசு வந்திருக்காங்க, இருபத்தி ரெண்டாவது வாரிசு, உங்களுக்கெல்லாம் குபு உபசாரம் செய்ய போகிறாங்க, நீங்கள்லாம் வாங்கினாங்க. நாங்களும் அங்கே போனோம். எவ்வளோ குருமார்கள் வந்தாங்க, கணக்கே இல்லை, எண்ண முடியல. அத்தனை குருசாமிகளும் நாங்கள் போய் பார்த்து அவங்க வணங்கிட்டு அவங்க எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்தாங்க. எல்லாருக்கும் திருநீர் ஈட்டு சால்வை போத்தனாங்க. அந்த சால்வையில் என்னுடைய மகளுடைய பேர் சித்ரா, சித்ரா அம்மாவை பேர் பிப்திம்மா. மாளிகை மேட்லேருந்து ஒரு பஸ்ஸு புறப்பட்டு போச்சு. அந்த எனக்கு போத்தன சால்வையில் அதுக்கு அந்த சால்வையை வச்சு தலையில் சுமந்து இருமுடியை கட்டி அழைச்சிக்கிட்டு குச்சி எங்கெங்கே சுற்றணுமோ அந்த நாங்கள் அந்த தெய்வ யாத்திரையை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ராமேஸ்வரம் உள்பட கன்னியாகுமரி எல்லா யாத்திரைக்கும் தெய்வ தரிசனம் செய்துட்டு வீடு வந்து சேர்ந்தோம். சகல வசதிகளும் எங்களுக்கு செய்து கொடுத்தாங்க. அப்போ தான் பந்தளம் நாங்கள் போனோம். பந்தளத்தில் இருந்து தான் அந்த பொன்னாபரணம் திருவாபரணம் பெட்டி வர்றது அன்றைக்கி தான் நாங்கள் பார்த்தோம். டிவியில் தான் பார்ப்போம், வேண்டிய பேர் சொல்கிறது தான் கேட்போம். ஆனால் நேரில் பார்த்தது அன்றைக்கி தான். அவங்க வீட்டில் அவ்வளோ நகை இருக்குது. ஐயப்பனுக்கு கொண்டு வர்ற நகை பொன்னாபரணம் திருவாபரணம் பெட்டி வருதை பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்றைக்கி நேரில் நாங்கள் பார்த்துட்டு மெய் சிலுத்து போச்சு அத்தனை சாமிக்கும். அவ்வளோ கண்கொள்ளா காட்சி. நீங்கள்லாம் மாலை போட்டிங்கெல்லாம் புனிதமானது. யாரையும் வந்து துன்புறுத்துகிற மாதிரி பேசக்கூடாது, மனவேதனைப்படுற மாதிரி நினைக்கவும் கூடாது. அவங்கள வந்து உபசரிக்கிற மாதிரி நம்ம செய்யணும். கோபம் இருக்கக்கூடாது, சகிப்புத்தன்மை நமக்கு வரணும். மாலை போட்டுட்டா எல்லாம் புனிதமானது. அந்த மாலை வந்து நம்ம கழுத்தில் மாட்டின உடனே நமக்கு அந்த தெய்வ சக்தி தானாகவே வரும். தர்மசாஸ்தா தர்மசாஸ்தா ஐயப்பான்னும் போது நமக்கு நல்ல அருளை கொடுப்பான். அதனால் நல்லதே நடக்கும். மாலை நீங்கள் எல்லாரும் மாலை அணியணும். உள்ளமும் உடலும் குடும்பமும் பின்னால் வர்ற சங்கதியும் எல்லாம் நல்லா இருக்கும். மாலை போட்டுக்கிட்டால் காலையிலேருந்து காலையில் ஒரு முறை நீராடணும். மத்தியானம் என்ன போனோம், மத்தியான சமயத்தில் நீராடிட்டு சக்தி பூசை முடிக்கும்போது அன்னதான பிரிவுன்னு சொல்லிட்டு சாப்பிட்ணும். சாப்பிட்டு முடித்த பிறகு அன்னதான பிரிவுன்னு சொல்லிட்டு அந்த இலையை எடுத்து கொண்டு போய் நாய் நக்கக்கூடாது, கன்னிசாமி இலையை மேலே உயர வச்சிடணும். இப்படி விரதம் இருந்து நாற்பத்தெட்டு வருஷம் விரதம் இருந்தால் பெரும்பாதை போகணும். அதுக்கு கம்மியாக விரதம் இருக்குங்க பம்பையிலேருந்து போகலாம். இப்போ சகல வசதிகளும் பஸ் இருக்குது. நாங்கள் போகும்போது ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டோம். நூற்றி எட்டு அடுப்பில் நாங்கள்லாம் போய் சாம்பல் எடுத்து அந்த சாம்பலை கொண்டு எங்கள் குருசாமிகிட்ட கொடுப்போம். ஒரு தட்டு ஒரு கத்தி, நூற்றி எட்டு அடுப்பில் சாம்பல் எடுத்தோம். அப்படிலாம் நாங்கள் விரதம் இருந்தோம். எங்களுக்கு நல்லது தான் நடக்குது, நல்லதே நடக்கும். நீங்கள் அதுமாரி விரதம் இருந்து ஐயப்பன் மாலை அணிஞ்சு அந்த ஐயப்பனுக்கு நல்லதே செய்வார் என்று சொல்லி கொள்கிறேன். ஐயப்பனை வணங்குங்க, ஐயப்பனை கும்பிடுங்க. ஆண்டுக்கு ஆண்டுக்கு கன்னிசாமி நிறையா வந்துக்கினே இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து தான் அதிக சாமி வருது. அதனால் நீங்கள்லாம் மாலை அணிஞ்சு விரதம் இருக்கணும். நல்லதே நடக்கும். உள்ளமும் உடலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். மாலை அணிஞ்சிட்டா போதாது, நம்மக்கிட்ட சகிப்புத்தன்மை இருக்கணும். கருணையான உள்ளம் தானாகவே மாலை போட்டவன் புனிதமான மாலை, துளசி மாலை, ஐயப்பன் மாலை, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு மாலை அணிஞ்சு கோயிலுக்கு Sanidhanam போய் சென்று வந்து இருமுடியை வந்து கொண்டாந்து Neiabhishegam செய்துட்டு வந்து எல்லாருக்கும் பிரசாதமாக நீங்கள் எல்லாருக்கும் வணங்கணும். அதை வந்து விநியோகம் செய்யணும். அதான் முக்கியமானது. அந்த உடைய நெய் யார் யாருக்கு நீங்கள் வந்து விநியோகம் செய்கிறீங்களோ அவங்க அடுத்த ஆண்டு கண்டிப்பாக அந்த ஐயப்பன் சன்னதிக்கு அவர் அழைச்சிப்பார். புனிதமானது அந்த பதினெட்டு படி. இப்போ முலாம் பூசண பொடி இருக்குது இப்போ. அப்போல்லாம் நாங்கள் போகும்போதெல்லாம் வெறும் கல் படி தான் இருந்தது. அதனால தான் சொல்கிறேன், இப்போ நான் போகிறது நாற்பத்தி மூணாவது பயணம். முப்பத்தாறாவதுல நான் ரெண்டு தென்னம்புள்ள வச்சேன். அதில் ஒரு புள்ள திரும்பி என்கிட்ட கொடுத்தாங்க. அதை கொண்டாந்து இங்கே வச்சுருக்கேன். அகில பாரதத்துலேருந்து வந்தவங்க சபரிமலையிலேருந்து எனக்கு அந்த உபசாரம் செய்து அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு தான் வந்தோம் பந்தளத்துக்கு. எல்லாம் சௌகரியமாக நடக்கும். நீங்கள் மாலை போட்டிங்கன்னா புனிதமாக இருக்கணும், நல்லபடியாக பேசணும், எல்லாரையும் அரவணைச்சு சன்னிதானத்துக்கு நீங்கள் அழைச்சிக்கிட்டு போகணும், கோவப்படக்கூடாது. சுவாமியே சரணம் ஐயப்பா. வரலாறு நிறையா இருக்குது. இன்னும் எனக்கு முன்னாடியே போன குருசாமிகள்லாம் எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு கொஞ்சம் அனுபவம் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். சுவாமியே சரணம் ஐயப்பா. பகவானே தர்ம சாஸ்தாவே.